வணக்கம். இன்னைக்கு வீடியோல மேச ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை. இது பெரும்பாலான எல்லோருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டாம் இடமான ரிஷப ராசியின் அதிபதியான சுக்கிரனும் பதினோராம் இடமான கும்பராசியின் அதிபதியான சனியும் இணைந்து ஜனவரி மாதம் முழுவதும் அதே இடத்தில் இருப்பார்கள். இதுல என்ன சிறப்பு அப்படிங்கறதா இந்த வீடியோ. இதுல எதையெல்லாம் செய்யலாம், எது எல்லாம் மாற்றத்தை தரும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஏழரை சனி வேற தொடங்க போகுது. அப்ப அதுக்கு முன்னாடி இந்த கிரக சேர்க்கை உங்களை பல்வேறு விஷயங்களை பாதுகாத்துரும், உங்களுக்கு ஒரு லைஃப் கார்டு போட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இந்த கிரக சேர்க்கை எதையெல்லாம் தரும், என்ன அற்புதத்தை நிகழ்த்தும். முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய இந்த அரிய கிரக சேர்க்கையை நம்ம அசால்ட்டா எடுத்துக்கலாமா? இதுல தொழில் செய்யறவங்க, வியாபாரம் செய்யறவங்க, அரசியல்வாதிகள், கலைத்துறையினர், இப்படி எல்லாருக்குமான பலன்களும் இந்த கிரக சேர்க்கையை இந்த எல்லாருமே எப்படி பயன்படுத்தலாங்கிற முழு தகவல்களுமே இருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த வாய்ப்பை ஒரு பத்து நிமிஷம் செலவு பண்ணி பாக்குறதுல எந்த தப்பும் இல்லை. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா மற்ற மேசராசி மேச லக்னத்துக்கும் யூடியூப் தான் போய் இதை ரெக்கமெண்ட் பண்ணிடும். ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, நீங்களே இந்த வீடியோவை நேரடியா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இதுல இருக்கிற ஷேர் ஆப்ஷனை பயன்படுத்தி ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இதுல எல்லாவற்றிலுமே நீங்க டைரக்டா இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணலாம். மேச ராசிக்கு ஏழரை சனி வரப்போகுதுன்னு சொல்லி மூணு மாசம் முன்னாடியே பல பேர் வீடியோ போட்டிருக்காங்க. பல ஜோதிடர்கள் சொல்லியாச்சு. ஆண்டு பலன்ல கூட நிறைய பேர் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பயத்தெல்லாம் நீங்க ஓரங்கட்டி வச்சிடலாம். ஏன்னா அந்த ஏழரை சனியிலிருந்து நீங்க விடுபடுவதற்கும் ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து வெளியில் வருவதற்குமே நீங்க எதுலெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்னு உங்களுக்கு இயற்கையாக உங்க கிரக அமைப்பு உங்களுக்கு ஒரு வழியை காட்ட போது. அதுதான் இந்த ஜனவரி முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சனி சுக்கிரன் சேர்க்கை. இந்த சனி சுக்கிரன்கிறது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான சனி சுக்கிரனால் ஏற்படக்கூடியது இந்த அமைப்பு. இரண்டாம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் ஒருவருக்கு தனஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம்ங்கிறது ரெண்டு. பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடம். இந்த இரண்டு இடம்தான் பண வரவை குறிக்கக்கூடிய இடம். எந்த ராசியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இரண்டாம் இடமும் பதினோராம் இடம் மட்டும்தான் பண வரவு, பண புழக்கம் எப்படி இருக்குன்னு குறிக்கும். அப்படிப்பட்ட பதினோராம் இடத்திற்கு அதிபதியான சனி இப்ப ஆட்சியாக இருக்கிறார். பத்தாக்குறைக்கு அங்க இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் போய் இணைவு பெறுகிறார். அப்ப இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவார்கள்.
தனஸ்தானத்தை உயர்த்துவார்கள். உங்க குடும்பத்தின் மகிழ்ச்சியை அதிகரிப்பார்கள். உங்களை குடும்பம் புரிஞ்சுக்கும், குடும்பத்தை நீங்க புரிஞ்சுக்குவீங்க. உங்களுக்கு நினைத்தது நடக்கும், விரும்பியது கிடைக்கும், ஆசைப்பட்டது நடக்கும். இதுல எப்படி தொழில் வியாபாரிகளுக்கு இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பத்தாம் அதிபதி சனிதான். மேச ராசிக்கு பத்தாம் இடம் மகர ராசி, அதனோட அதிபதியும் சனி. அப்ப தொழில்காரகன் சனி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று இருப்பதால் தொழில் வழியாக லாபம் வருவது அதிகரிக்கும், வியாபாரத்தின் அளவு அதிகரிக்கும், பன்மடங்கு லாபம் பெருகக்கூடிய அமைப்பை இந்த கிரக அமைப்பு தரும். தனவரவு அப்படின்னாலே சேமிப்பு அதிகரிக்கும், நிரந்தர வருமானம் வரும். நம்ம ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆர்டர் வருஷத்துக்கு ஷெட்யூல் போட்டு கொடுப்பாங்க. ஒரு கல்யாண கான்ட்ராக்டர் இருக்காருன்னா அவருக்கெல்லாம் முன்கூட்டியே பதிவு பண்ணணும். அந்த மாதிரி பதிவு பண்ணி அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் இது மிகப்பெரிய யோகத்தை தரும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு நான் பிஸியான ஆளுன்னு சொல்றவங்க எல்லாம் இந்த மாதிரி கிரக சேர்க்கையை கடந்தவர்களாக இருப்பார்கள் பொதுவாகவே. இது எந்த ராசியா இருந்தாலும் சனி பதினோராம் இடத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறுவது முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அப்ப மேச ராசிக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் சனி வந்து இங்கே ஆட்சி பெற்றார். அதை விட சிறப்பு தான் சுக்கிரன் வந்து இணைவு பெறுவது. ஏன்னா பண பரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான தனஸ்தானத்தின் அதிபதி சுக்கிரன், லாபஸ்தானமான பதினோராம் இடத்தின் அதிபதி சனி இருவருமே இணைகிறார்கள். பணத்தை குறிக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் இணைவு பெறுகிறார்கள். அப்ப ஆசை நிறைவேறும் இடம்னா பண ஆசை மட்டுமல்ல, புதிதாக தொழில் தொடங்கணும், புதுசா வண்டி வாகனம் வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வரன் பார்த்து உறுதிப்படுத்தலாம், நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லா எண்ணங்களுமே உங்களுக்கு நடக்கும். அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ரொம்ப தொய்வான ஒரு மனநிலையில நம்மெல்லாம் இனி அடுத்தது நம்ம வேகம் எடுப்போமா, மீண்டும் நம்ம துளிர்த்து வருவோமா, நம்மளோட எதிர்காலம் அவ்வளவுதானா அப்படின்னு கவலைப்பட்ட மேச ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கும் கலைத்துறையினருக்கும் வேகம் எடுக்கும் காலம், விஸ்வரூபம் எடுத்து வெற்றி கொடி நாட்டும் ஒரு அருமையான அமைப்பை, அதற்கான பாதையை இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். நல்ல ஒரு பாதையை அடித்தளமாக அமைத்து பயணம் செய்ய தொடங்கிவிட்டால் ஏழரை சனியாவது அஷ்டம சனியாவது. நிறைய பேருக்கு தெரியும், கடக ராசியில ஒரு சிலரை பார்த்து நிறைய பேர் வியந்திருப்பீங்க, இவங்களுக்கு அஷ்டம சனி ஆனா இவர்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு நினைச்சவங்களா இருப்பீங்க. அதுக்கு எல்லாமே காரணம் அவர்களின் தசா புத்தியும் அவர்களுக்கு வந்த நல்ல கிரக அமைப்பை சரியாக பயன்படுத்தி ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான பேஸ் அமைச்சிருப்பாங்க. அப்ப அந்த பேஸ்ல பயணம் செய்யும் போது வளர்ச்சி குறைவா இருக்கும், எந்த விதத்திலையும் சறுக்கல் பாதாளத்துக்கு கொண்டுட்டு போய் விடாது. அப்ப அஷ்டம சனிவே அப்படி ஹேண்டில் பண்ணக்கூடிய கிரக அமைப்பை பயன்படுத்தினா அப்படி இருக்குன்னா உங்களுக்கு ஏழரை சனி, அந்த ஏழரை சனியை கையாள்வதற்கு மிக மிக அருமையான அடித்தளத்தை இந்த கிரக சேர்க்கையில பண்ணீங்க. பிரான்ச் நீங்க வந்து புதுசா தொடங்கணும், இல்ல பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ஆட்களை அதிகரிக்கணும், அல்லது நீங்க ஒரு பிரான்ச்சைசி எடுத்து அதை ஒரு பிரான்ச் மாதிரி நடத்துறது எல்லாமே இப்ப திட்டமிட்டுருங்க. வியாபாரத்திலையும் சரி, நீங்க எந்த ஒரு சப்ளையர்கிட்டையும் கஸ்டமர்கிட்டையும் சரியாக பேசி நீங்க வந்து முன்னாடியே தீர்மானிச்சிடுங்க. ஏழரை சனி தொடங்க இன்னும் மூன்று மாதங்கள் இருக்கு. அதற்குள்ளாக இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ஏழரை வருஷத்தை பத்தி கவலைப்படாம நீங்க காலரை தூக்கி விட்டுட்டு அழகா லைஃப்ல டிராவல் பண்ணலாம். அதுக்கு இந்த பேஸ் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு கூட வீட்டில் ஒரு மங்களகாரியம் நடக்கிறதுக்கு உங்களோட முடிவு தான் ரொம்ப முக்கியமா இருக்கும். அப்ப அந்த முடிவு உங்களை சார்ந்து இருப்பதால் குடும்பம் உங்களை மதிக்கும், குடும்பத்தில் உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அமைப்பு தான் இந்த பதினோராம் இடத்தில் இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கிறது. பேச்சை தொழிலாக செய்யக்கூடியவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், பாடகர்கள், வக்கீல்கள், கன்சல்டன்ட், புரோக்கரேஜ் பண்றவங்க, இவங்க எல்லாருக்குமே இதுதான் ஒரு பிரம்மாண்டமான பீரியட். இந்த பீரியட்ல நீங்க அருமையான ஒரு எதிர்கால திட்டத்தை செயல்படுத்திடுவீங்க. இப்படித்தான் நம்ம லைஃப் இனிமேல் டிராவல் பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு எப்படியோ போயிட்டு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னோட ரிசல்யூஷன்ங்கிறது என் லைஃபை, என் பிசினஸை, என்னோட கேரியரை நான் இப்படிதான் கொண்டுகிட்டு போவேன்னு முடிவு பண்ணிருப்பீங்க. அந்த கேரியரை இப்படி கொண்டுகிட்டு போகணுங்கிறதுக்கு இந்த கிரக அமைப்பு சூப்பரா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை சரியா பிடிச்சி டிராவல் பண்ணி பழகிட்டீங்கன்னா ஏழரை சனியில எந்த சறுக்கலும் இருக்காது. இறக்கம்ங்கிற பேச்சே கிடையாது, ஏற்றம் மட்டுமே. அப்படியே படிக்கட்டுல, வெற்றி படிக்கட்டுல ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா பயணம் பண்ணிட்டு அப்படியே போய் வெற்றி கொடியை நீங்கள் நாட்டி விடலாம். அதுக்கு இந்த கிரக சேர்க்கை பெரிய அளவுல உதவியாக இருக்கும். விவசாயிகள் என்ன பண்ணிருப்பீங்கன்னா, இவ்வளவு நாளா ஏதோ ஒரு பயிர் சாகுபடி பண்ணிருப்பீங்க, ஏதோ ஒண்ணு ரெகுலரா பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப திடீர்னு உங்களுக்கு இப்போ ஒரு பதினஞ்சு நாளாவே தோண ஆரம்பிச்சிருக்கும், நம்ம ஏன் அரைச்சமாவே அரைக்கிறோம், ஏன் நம்ம இந்த மாதிரி செய்யக்கூடாது, அல்லது அந்த மாதிரி ஒரு யோசனையை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு நிறைய யோசனைகள் உங்க மனசுக்குள்ள இப்ப வரும். அந்த யோசனை வருவதே இந்த கிரக சேர்க்கையினாலதான். இந்த கிரக சேர்க்கைக்கு அறிகுறியாதான் டிசம்பர் இறுதியிலேயே உங்களுக்கு அந்த எண்ணங்கள் வர ஆரம்பிச்சது. அந்த எண்ணங்களை இப்ப நீங்க செயல் வடிவம் பண்ணி செயல்படுத்துங்கள். அந்த எண்ணத்திற்கு ஒரு செயல் வடிவம் கொடுங்க, அதை வந்து செயலாக்கம் பண்ணுங்க. நிச்சயமாக விவசாயத்தில் நீங்க ஒரு புதுமை விவசாயியாக, நீங்கள் ஒரு புதுமையை புகுத்துபவராக, விவசாயத்தில் மாற்றம் செய்து அதில் வெற்றி பெற்ற ஒரு விவசாயியாக திகழ்வீர்கள். அதற்கு இந்த கிரக அமைப்பும் இப்போ உங்களுக்கு வரக்கூடிய சிந்தனைகளும் பெரிய அளவுல உதவிகரமாக இருக்கும். சனி மந்தகாரகன். அப்ப அவனோடு இணைந்து இரண்டாம் அதிபதி இணைவு பெறும் பொழுது லாபத்தின் அளவு, நினைக்கும் எண்ணங்கள், செயல்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் ஒரு மந்தத்தன்மை நம்மள அறியாம நம்ம உடம்புல இருக்கும். அந்த மந்தத்தன்மையை நீக்குவதற்கு நாளைக்கு காலையிலிருந்து நீங்க செய்ய வேண்டியது, யோகாவோ மெடிடேஷனோ அல்லது வாக்கிங் போறது, அட்லீஸ்ட் ஒரு ஃபிட்னஸ் கோர்ஸ் ஜாயின் பண்றது. ஜாயின் பண்ணீங்கன்னா பிரேக் இல்லாம போவீங்க. இந்த மேச ராசிக்காரங்களுக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் தான் ஒரு உடல் பயிற்சி செய்யக்கூடிய நபரையும் அதை பயிற்றுவிக்கக்கூடிய ஜிம் மாஸ்டரையும் குறிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட செவ்வாயை கொண்ட நீங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்ப போய் தொடங்குனீங்கன்னா அது நீண்ட காலத்துக்கு அப்படியே பயணம் செய்யும். நிறைய பேர் ஜிம்முக்கு பணம் கட்டிடுவாங்க, வருஷம் பிறந்த உடனே கொஞ்ச நாள் போயிட்டு அதுக்கு மேல போக மாட்டாங்க. இது பல பேருக்கு இருக்கும். ஆனால் பதினோராம் இடத்தில் தனஸ்தானாதிபதியும் ஆசை நிறைவேறும் கிரகமும் ஒன்றாக இருக்கும் பொழுது நீங்க நீண்ட காலம் நான் யோகா பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும் அல்லது வாக்கிங் போகணும் அல்லது சைக்கிளிங் பண்ணணும் அப்படின்னு எதை தொடங்கினாலும் அது தடையில்லாமல் நடக்கும். இது ஃபிட்னஸ்க்கு மட்டும் இல்லை, தொழில், வியாபாரம், வேலை, ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு புதிய கோர்ஸ் கத்துக்கிறது அல்லது ஒரு புது லாங்குவேஜ் கத்துக்கிறது எல்லாமே எதை செய்யணும்னாலும் இந்த காலகட்டத்துல தொடங்குனா அதற்கு தடையும் இல்லை, தாமதமும் இல்லை, அது அப்படியே தொடர்ந்து நடக்கும். அப்ப எந்த ஒரு விஷயம் நமக்கு நீண்ட காலம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இப்ப தொடங்கலாம். அதனாலதான் திரும்ப திரும்ப தொழில் வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிட்டே இருக்கேன். ஏன்னா தொழிலை தொடங்கினால் நடக்கும், தொழிலை வேகப்படுத்தினால் வேகமாவே போகும், தொழிலை விரிவுபடுத்தினா விரிவாக்கம் செஞ்சுட்டே போலாம். ஒரு பிரான்ச், ரெண்டு பிரான்ச், மூணு பிரான்ச், ஒரு அடிஷனல் பிசினஸ் பண்ணுமா பண்ணலாம். அப்ப நீங்க நிறைய தொழில் செய்யக்கூடிய ஒரு மல்டி மில்லியனராக மாறுவீர்கள். நீங்க சோசியல் மீடியாவில் இன்ஃபுளுயன்சரா இருக்கீங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க அல்லது இன்ஸ்டாகிராம் அதுல எல்லாம் நீங்க வந்து இன்ஃபுளுயன்சரா இருக்கீங்கன்னா நீங்கெல்லாம் இப்போ ஒரு புதுமையான யுக்தியை கடைபிடித்து ஒரு புதிய அணுகுமுறையில் நீங்க போய் உங்களோட கஸ்டமரை போய் நீங்க ரீச் ஆகலாம். உங்களோட சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல நீங்க பெரிய அளவில் தொகையை சம்பாதிப்பதற்கு இப்போ நீங்க அதற்கான அடித்தளத்தை அமைக்கலாம். புதுசா தொடங்கணும்னு ஆசையா இருக்கு, யார் யாரோ யூடியூப்ல வீடியோ வச்சு போடுறாங்க, சேனல் வச்சிருக்காங்க, இன்ஸ்டாகிராம்ல வச்சிருக்காங்க, நான் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் இப்ப தொடங்கிடுங்க. இந்த காலகட்டத்தை விட்டுட்டீங்கன்னா சிறந்த காலகட்டம் அதுக்கப்புறம் இல்லை. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை இரண்டு பதினோராம் இடம் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரும், எல்லா நேரமும் வராத ஒரு அமைப்பு. ரெண்டரை வருஷத்துல ரெண்டு தடவை தான் பதினோராம் இடத்துல இருக்கிற சனியோடு சுக்கிரன் இணைவார்கள். முப்பது முப்பது நாள். ஒரு ஜாதகருக்கு பதினோராம் இடத்தில் பதினோராம் இடத்திற்கு அதிபதி வருவது நிறைய பேருக்கு அடிக்கடி நிகழலாம். ஆனால் மேச ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு பதினோராம் அதிபதி வந்து ஆட்சி பலம் பெறுவது முப்பது வருடத்திற்கு ஒரு முறை. அதுல ரெண்டரை வருஷம் அதே இடத்துல இருப்பார். அந்த ரெண்டரை வருஷத்துல ரெண்டு தடவை சுக்கிரன் அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகும். முப்பது நாள் முப்பது நாள் அறுபது நாள். அடுத்தது சனி பெயர்ச்சி வர்றதுனால அந்த அமைப்பு இதுதான் கடைசி. இரண்டாவது முப்பது நாள் உங்களுக்கு இப்ப கிடைச்சிருக்கு. இந்த முப்பது நாளை சிறப்பாக பயன்படுத்துங்க, அருமையாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய கவலை இல்லாமல், எதிர்காலத்தை பற்றிய பயம் இல்லாமல் ஒரு அருமையான பேஸ அமைச்சிக்கிறதுக்கு இந்த கிரக சேர்க்கை தாங்க பர்ஃபெக்டான பீரியட். இந்த மாதிரி கிரக சேர்க்கையை விட்டுட்டு அதற்கப்புறம் ஏழரை சனி வந்துருச்சுன்னு ஏழரை வருடம் முடங்கி கிடக்காதீர்கள்.
முடங்கி கிடக்காமல் இருக்கணும்னா ஏதாவது ஒன்ன தொடங்கணும், விரிவுபடுத்தணும், பெருசு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே அதற்கான துவக்கத்தை ஆரம்பித்து விடுங்கள். இன்றே ஆரம்பிங்கள், அது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி அடைவதற்காகவே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வீடியோவை நம்ம தயார்படுத்தி உங்களுக்காக வெளியிடுகிறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் போடுறதுக்கு இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தான் அது மாதிரி வீடியோக்கள் எல்லாமே நோட்டிபிகேஷன்ல வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவுமே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டாம்ங்கிற ஒரு மன உறுதியையும் தன்னம்பிக்கையும் முழுமையாக தருதுன்னா லைக் பண்ணுங்க. மற்றவர்களுக்கு இது பயன்படும் நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.